அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். கனடாவில் விரைவில் தேர்தல், பதவியேற்ற பத்து நாட்களில் நாடாளுமன்றத்தை கலைத்த புதிய பிரதமர். கனடாவின் புதிய பிரதமராக பதவியேற்றிருக்கும் மார்க் கார்னி முன்கூட்டிய பொதுத் தேர்தலை நடத்த அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். வரும் அக்டோபர் மாதம் வரை பதவிக்காலம் இருக்கும் சூழலில் நாடாளுமன்றத்தை முன்கூட்டியே கலைத்து வருகின்ற ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி பொதுத் தேர்தலை நடத்த அவர் அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளாக பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ மீது மக்களுக்கும் அவருடைய ஆளும் லிபரல் கட்சியினருக்கும் அதிருப்தி அதிகரித்த நிலையில் தனது பதவியை கடந்த மாதம் ராஜினாமா செய்தார். இதனைத் தொடர்ந்து புதிய பிரதமராகவும் லிபரல் கட்சித் தலைவராகவும் பொருளாதார நிபுணரான மார்க் கார்னி தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொடர்ந்து கடந்த பதினான்காம் தேதி பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். பிரதமராக பதவியேற்ற பத்து நாட்களே ஆகும் நிலையில் நாடாளுமன்றத்தை கலைத்து முன்கூட்டிய தேர்தலை நடத்த அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், ட்ரம்ப் நம்மை உடைக்க விரும்புகின்றார், கனடாவை பலவீனப்படுத்த விரும்புகின்றார். ஆனால் அதை நடக்க நாங்கள் விடமாட்டோம். ட்ரம்பின் அச்சுறுத்தலை எதிர்கொள்வதற்காக தலைவரை மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கனடாவில் உள்ள முன்னூற்றி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் வரும் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும் என்று அதிகாரப்பூர்வமாக கனடிய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. நூற்றி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெறும் கட்சி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது ஆளும் லிபரல் கட்சி மற்றும் கன்சர்வேட்டிவ் கனடா கட்சிகளிடையே மிக கடுமையான இருமுனை போட்டி நிலவுகின்றது. ஜஸ்டின் ட்ரூடோவுக்கான எதிர்ப்பு காரணமாக கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு ஆதரவு அதிகரித்திருந்தது. ஆனால் அவர் பதவி விலகி மார்க் கார்னி பொறுப்பேற்ற பின்னர் மீண்டும் ஆளும் லிபரல் கட்சிக்கான ஆதரவு அதிகரித்துள்ளது. ட்ரம்பின் வரி விதிப்பு அச்சுறுத்தல் உள்ளிட்டவை இரண்டு கட்சிகளின் பிரச்சாரத்திலும் முன்னிலைப்படுத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரான்சின் தெருக்களில் திரண்ட பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள். சனிக்கிழமையன்று பிரான்ஸ் தலைநகர் பாரிஸிலும் மற்ற நகரங்களிலும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் இன வெறுப்புக்கு எதிராகவும் வலதுசாரி அமைப்புகளின் வளர்ச்சிக்கு எதிராகவும் மிக பெரும் போராட்டங்களை நடத்தியுள்ளமை ஐரோப்பா முழுவதையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. சுமார் தொண்ணூற்றி ஓராயிரம் பேர் பிரான்ஸ் முழுவதும் பேரணிகளில் பங்கேற்றதாக பிரான்சினுடைய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இனப்பாகுபாடு ஒழிப்பு தினத்திற்கு மறுநாள் இந்த பேரணிகள் நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனவெறுப்பு சம்பவங்கள் அபாயகரமான அளவில் அதிகரித்து வருவதாக மனித உரிமை அமைப்புகளும் குற்றம் சாட்டியுள்ளன. உலகம் முழுவதும் வெளிநாட்டவர்கள், அவர்களுடைய குழந்தைகள் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் நடந்து வருவதாக எஸ்ஓஎஸ் ரேசியம் என்ற அமைப்பின் தலைவரான சோபோ என்பவர் தெரிவித்திருந்தார்.
பேரணிகளில் பங்கேற்றிருந்த சிலர் பிரான்சில் மட்டுமல்ல, அமெரிக்கா உட்பட பல்வேறுபட்ட ஐரோப்பிய நாடுகளிலும் கூட இனவெறுப்பு, வலதுசாரி ஆதரவு மட்டுமன்றி பிற்போக்குத்தனமான அரசியல் சித்தாந்தங்கள் அதிகரித்து வருவது குறித்து கருத்துக்களை வெளியிட்டு வருவதுடன் இதை ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்றும் தமது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார்கள். காசாவில் நாற்பத்தி இரண்டு நாட்கள் நீடித்த போர் நிறுத்தத்தை தன்னிச்சையாக முடிவுறுத்தி கொண்டு காசா உட்பட பல்வேறுபட்ட பகுதிகளில் தொடர்ச்சியான கொடூர தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி வருகின்றது. முதல் கட்ட ஏழு வார போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்த பின்னர் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதலில் இதுவரை ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். குழந்தைகள், பெண்கள் உட்பட காசா முழுவதும் நடத்தும் தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை தினமும் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் மீண்டும் ஒரு போர் நிறுத்த உடன்படிக்கையை கொண்டு வருவதற்கு எகிப்து ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்கள். இந்நிலையில் போர் நிறுத்தத்திற்கான புதிய பரிந்துரையாக எகிப்து ஹமாஸ் உயிரோடுள்ள ஐந்து பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும். அதில் அமெரிக்க இஸ்ரேல் பணைய கைதியுடன் சேர்த்து ஐந்து பேர் விடுவிக்கப்படுவார்கள். அதற்கு பதிலாக இஸ்ரேல் காசா முனைக்கு மனிதாபிமான உதவிகள் சென்றடைய அனுமதிக்க வேண்டும். சில வாரங்களாவது போர் நிறுத்தம் செய்ய வேண்டும். இஸ்ரேல் சிறையில் உள்ள நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளது. இந்த போர் நிறுத்த பரிந்துரையை இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பு ஏற்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் எண்பத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போரில் இதுவரை ஐம்பத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதுடன் ஒரு லட்சத்தி பதிமூன்றாயிரம் பேர் வரை காயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் கொடூர தாக்குதல்கள் காசா முழுவதும் மிகப்பெரிய மனித பேரவலத்தை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் எகிப்தினுடைய முன்மொழிவு ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பது மிகப்பெரிய அளவில் சந்தேகத்தையும் கிளப்பியுள்ளது. தென்னாப்பிரிக்காவின் சால்தானா பகுதியில் விமான சாகச நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் அனுபவமிக்க திறமையான விமானிகள் விமானங்களில் அபாயகரமான சாகசங்களில் ஈடுபட்டு நிகழ்ச்சியை காண வந்திருந்தவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தி கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் விமான சாகச நிகழ்ச்சியில் சாகசம் நிகழ்த்தி கொண்டிருந்த ஜேம்ஸ் கானல் என்ற விமானி இம்பாலா மார்க் ஒன் ரக விமானத்தில் உயர பறந்து விமானத்தை சுழற்றினார். அப்போது நிலை தடுமாறிய விமானம் வேக வேகமாக கீழே விழுந்து நொறுங்கியது. இதை கண்ட பார்வையாளர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். விபத்து ஏற்பட்டதைத் தொடர்ந்து நிகழ்ச்சி நடந்த இடத்திலிருந்து மீட்புப் படையினர் விபத்து களத்திற்கு விரைந்து சென்றார்கள். பின்னர் விமானத்தில் ஏற்பட்ட தீயை கட்டுப்படுத்தினர். இதைத் தொடர்ந்து விமானியை மருத்துவமனை அழைத்து செல்ல முற்பட்டார்கள். எனினும் விமானி சம்பவ இடத்திலேயே பரிதாபகரமாக உயிரிழந்திருப்பதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. மக்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது நடைபெற்ற இந்த விபத்தில் விமானி மரணமடைந்த சம்பவம் தென்னாப்பிரிக்கா முழுவதும் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கடல் கன்னி போன்ற மர்ம உயிரினம் ஆச்சரியத்தை ஏற்படுத்திய இங்கிலாந்து கடற்கரை சம்பவம். இங்கிலாந்தில் உள்ள கடற்கரையில் கடல் கன்னி போன்ற மர்ம உயிரினம் ஒன்றை பார்த்த தம்பதி ஆச்சரியத்தில் ஆழ்ந்து அது பற்றிய செய்திகளை ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ளார்கள். இங்கிலாந்தில் உள்ள பீச் ஒன்றில் பவுலா மற்றும் தவே ரீகன் தம்பதி பொழுதுபோக்கிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்கள் கண்ட காட்சி அவர்களுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. கென் பகுதியில் மார்க்கெட் என்ற இடத்தில் ஒன்றாக பீச்சில் அவர்கள் சுற்றித் திரிந்த போது கடல் கன்னி போன்ற உருவம் கொண்ட அந்த மர்ம உயிரினம் பாதி மணலில் புதைந்திருந்த நிலையில் காணப்பட்டது. வேற்றுக்கிரகவாசியின் உடல் மற்றும் தலையுடன் மீன் வாலுடன் அது காணப்பட்டது. இது பற்றி பவுலா ரீகன் வெளியிட்ட பதிவில், என்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒன்றை நான் பார்த்ததே இல்லை. அது என்னவென்று என்னால் கூற முடியவில்லை. அது ஒரு விசித்திர உயிரினம். அது சீல் என்ற உயிரினத்தின் இறந்த உடலாக இருக்கக்கூடும் என முதலில் நினைத்தேன். தலை மனிதனை போன்று இருந்தது. ஆனால் பின்பகுதி மீனின் வாலுடன் காணப்பட்டது. அது மென்மையாகவும் பஞ்சு போன்றும் இருந்தது. எனினும் அது அழுகியது போன்ற உணர்வை ஏற்படுத்தவில்லை. ஆனால் நிச்சயம் இது வித்தியாசம் நிறைந்த ஒரு மர்ம உயிரினம் என்பதை தெரிந்து கொண்டேன். ரீகன் தொடர்ச்சியாக கூறும்போது, அந்த மர்ம உயிரினம் என்னவென்பது சுற்றியிருந்த யாராலும் கூற முடியவில்லை. இந்த உயிரினத்தின் புகைப்படங்களை நாங்கள் எடுத்து ஊடகங்களுக்கு வெளியிடாவிட்டால் எங்களை ஒருவரும் நம்பியிருக்க மாட்டார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அந்த மர்ம உயிரினத்தின் புகைப்படங்களை மற்றொரு எக்ஸ் பயனாளரான மெலிஷா கல்மன் என்பவர் பகிர்ந்திருப்பதுடன், தான் இதுவரை கண்டிராத உயிரினத்தை பிரிட்டன் கடற்கரையில் தற்போது கண்டிருப்பதாக அவர்கள் அதை செய்தியில் பதிவு செய்துள்ளார்கள். இந்தியாவில் பயன்படுத்தப்பட்டு வரும் வெளிநாட்டு இணையதள விளையாட்டுகளை விளையாடுவதற்கு இந்திய அரசாங்கம் தடை விதித்துள்ளது. இணையதளங்களில் விளையாடப்படும் சில விளையாட்டுகளுக்கு சில இணையதளங்கள் ஜிஎஸ்டியை பதிவு செய்ய தவறியதன் மூலம் வரி செலுத்த வேண்டிய தொகைகளை மறைத்து வரி கடமைகளை தவிர்த்து வருவதாக கூறப்படுகின்றது. அத்தகைய இணையதளங்களுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ள இந்திய அரசு தீர்மானித்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக இந்தியாவில் சட்டவிரோதமாக இயங்கி வரும் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு வெளிநாட்டு இணையதள விளையாட்டுகளுக்கு உடனடி தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சட்டவிரோதமாக இணையதள விளையாட்டுகளுடன் இணைக்கப்பட்டுள்ள வங்கிக் கணக்குகளையும் மத்திய அரசு ரத்து செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ட்ரம்பின் முடிவால் என்றுமில்லாத பொருளாதார பேரிடியை சந்திக்கப் போகும் அமெரிக்கா, பொருளாதார நிபுணர்கள் கடும் எச்சரிக்கை. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் சில கொள்கை முடிவுகள் காரணமாக அமெரிக்கா சுற்றுலாத்துறையில் மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக சர்வதேச ஆய்வாளர்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ட்ரம்பின் முடிவுகள் கனடா, மெக்சிகோ போன்ற அயல் நாடுகளை மட்டுமல்ல ஒட்டுமொத்த வெளிநாட்டு பயணிகளையும் ஆத்திரமடைய செய்துள்ளதாகவும் விலைகள் மற்றும் டாலர் மதிப்பு உயரும் என்ற அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. கடந்த ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அமெரிக்காவுக்கு வெளிநாட்டு பயணிகளின் வருகை முன்னர் திட்டமிடப்பட்ட எட்டு புள்ளி எட்டு சதவீத அதிகரிப்புடன் ஒப்பிடும்போது ஐந்து புள்ளி ஒரு சதவீதம் வரை குறையும் என்றும் சில வேளை இதைவிட அதிகமான அளவில் குறையலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
அமெரிக்கா மீதான வெளிநாட்டினரின் விரோதத்தினால் நிலைமை மேலும் மோசமடைந்துள்ளதாகவும் அதன் விளைவுகள் இன்னும் மோசமாக இருக்கும் என்றும் அமெரிக்க சுற்றுலா பொருளாதாரத்துறை தலைவர் ஆடம் ஷாக்ஸ் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை டிசம்பரில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வொன்றில் பதினாறு ஐரோப்பிய மற்றும் ஆசிய நாடுகளில் வசிப்பவர்களில் முப்பத்தி ஐந்து சதவீதம் பேர் ட்ரம்பின் கீழ் அமெரிக்காவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் குறைவென்றும் இருபத்தி ரெண்டு சதவீதம் பேரே வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்கள். அத்தோடு கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கான விமான பயணங்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வருகை மிகப்பெரிய அளவில் பாரிய சரிவை கண்டுள்ளது. உள்நாட்டு பயணத்திற்கான தேவையில் சரிவு ஏற்பட்டுள்ளதையும் யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. சுற்றுலா பொருளாதாரத்தின்படி சர்வதேச மற்றும் உள்நாட்டு பயணங்களின் சரிவு காரணமாக அமெரிக்க சுற்றுலாத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுமார் அறுபத்தி நான்கு பில்லியன் டாலர் வருவாயை இழக்க நேரிடும் என அவர்கள் உறுதிப்படுத்தி கூறுகின்றார்கள். மேலும் ரைடர் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஃபீஃபா உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் லாஸ் ஏஞ்சல்ஸில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோடைக்கால ஒலிம்பிக் போன்ற அமெரிக்கா நடத்தும் முக்கிய விளையாட்டு நிகழ்வுகளில் குடியேற்ற கொள்கையை கடுமையாக்குவதன் விளைவுகள் குறித்தும் அமெரிக்க நிபுணர்கள் அச்சம் வெளியிட்டிருப்பதுடன் இது அமெரிக்காவின் உடைய துறைசார் வர்த்தகம், உல்லாச பயணத்துறை, சுற்றுலாத்துறை மற்றும் கோட்டல் வர்த்தகம் என அனைத்து துறைகளிலும் பாதிப்பு ஏற்படுத்தும் என குறிப்பிட்டுள்ளார்கள். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதற்றங்கள் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் ஈரானிய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இன்று ஊடகம் ஒன்றுக்கு செய்தி வெளியிடுகையில் எந்தவொரு அச்சுறுத்தல்களையும் ஈரான் மீது பிரயோகித்துக் கொண்டு ஈரானை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தால் ஈரான் நிச்சயமாக பேச்சுவார்த்தைக்கு செல்லாது என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். எந்த ஒரு அச்சுறுத்தல்களையும் எதிரிகள் மேற்கொள்ளும் தாக்குதல்களையும் எதிர்கொள்ள நாம் விரிவான தயார் நிலையில் இருப்பதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். தெஹ்ரானில் மூத்த அதிகாரிகள் கூட்டத்தில் பேசிய அப்பாஸ் அரக்சி, அழுத்தத்தின் கீழ் அச்சுறுத்தி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஈரான் ஒருபோதும் சம்மதம் தெரிவிக்காது என்றும் ஈரானின் நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியிருப்பதுடன் முடிந்தால் வாஷிங்டன் அதன் ஈரான் மீதான அணுகுமுறையை மறுபரிசீலனை செய்து கொண்டு பேச்சுவார்த்தைக்கு அழைத்தால் அது குறித்து நாங்கள் பரிசீலனை செய்வோம் என மீண்டும் உறுதிபட தெரிவித்துள்ளார். இத்துடன் உலகினுடைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.